ஜெய் ஸ்ரீராம். நம்ம திராவிட மாடலின் அப்பா தமிழக மக்களுக்காக ஏகப்பட்ட வடைகளை சுட்டிருக்காரு. அதே மாதிரி வெறும் ஃபேமிலி ப்ரைடை மட்டும் வச்சுக்கிட்டு வேற எந்த ஒரு தகுதியும் இல்லாம இந்த நாட்டுல சுத்திட்டு வரக்கூடிய ராகுல் காந்தி, அவர் இந்த நாட்டுல பேசும்பொழுதும் சரி, வெளிநாடுகளுக்கு போகும்போது அங்க பேசும்போதும் சரி, அவர் ஏகப்பட்ட வடைகளை சுட்டிருக்காரு. சரி, இவங்க சுடக்கூடிய வடைகள் ஒழுங்கா சேல்ஸ் ஆகுதானா? இல்ல, அதான் இல்ல. Because இவங்க ரெண்டு பேரும் சுடக்கூடிய வடைகள் ஊசி போன வடைகள். பொதுவா வடை சுட்டதுக்கு அப்புறமா அது கெட்டு போனதுக்கு அப்புறமா தான் ஊசி போகும், அப்புறம் அதுல இருந்து நூல் நூலா வரும். பட் இந்த ரெண்டு பெரும் அரசியல் ஆளுமைகள் சுட்ட வடை எப்படிப்பட்ட வடை தெரியுமா? ஆல்ரெடி கெட்டு போய் நாத்தம் அடிக்கக்கூடிய வடை மாவு இருக்கு இல்லையா, அந்த வடை மாவை வச்சுக்கிட்டு தான் இவங்க வடையை சுட்டிருக்காங்க. சோ இவங்க லிட்ரலி கெட்டு போன ஊசி போன நாத்தம் அடிக்கக்கூடிய வடையை தான் சுட்டிருக்காங்க. என்ன மேட்ருப்பா இது, அப்படி இவங்க என்னத்தை தான்ப்பா பண்ணி தொலைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் வருது இல்லையா? <laughs> அதை பத்தி தான் அதை பத்தி தான் டெப்தா டீட்டெயிலா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் ஆட்சிக்கு வந்த புதுசுல ஒன் ட்ரில்லியன் எக்கனாமியை நோக்கி நம்முடைய ஆட்சி இருக்கும்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பல உலக நாடுகளுக்கு டிராவல் பண்ணி இந்த நாலு வருஷத்துல ஒரு ஆறு உலக நாடுகளுக்கு போயிருப்பாரு. அந்த இடத்துக்கெல்லாம் போய் நான் ஏகப்பட்ட முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்களுடைய இந்த ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே உருட்டு தான், ஊசி போன மசால் வடை தான். தமிழகத்துடைய பொருளாதார நிலைமை இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு, அதில் பாதாளத்துல தான் இருக்கு. அதே மாதிரி நாங்க முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா, அப்படிலாம் பெருசா இங்க ஒண்ணும் நடக்கவே இல்லை. செகண்ட், நம்முடைய பப்புஜி இருக்கார் இல்லையா, அவர் வாயை திறந்தாலே பொய் தான் பேசுவாரு, பொய்யை தவிர்த்து வேற எதுவுமே பேச மாட்டாரு. அவருடைய ஒவ்வொரு பேச்சிலும் நாம இந்தியா வெறுப்பை பார்க்கலாம், இந்த நாட்டின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியை பார்க்கலாம். இந்த மனுஷன் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரிவினவாத கருத்துக்களை பேசுறது, சைனாவுக்கு பயங்கரமா ஜால்ரா அடிக்கிறது. ஆனா இவரு வெளிநாடுகளுக்கு போனாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியான்றது ஒரு நாடே கிடையாது, இதெல்லாம் ஒரு நாடே கிடையாது, இந்தியால இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மக்கள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சேஃபாவே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்வாரு. ராகுல் காந்தி நம்ம நாட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, நாட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, அவருடைய இந்திய வெறுப்பு பேச்சு இருக்கு இல்லையா, அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. ட்ரம்ப் மாமா இந்திய பொருளாதாரம் செத்து போச்சுன்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு கருத்தை சப்போர்ட் பண்ணி பார்லிமெண்ட் வாசல்ல நின்னுகிட்டு இந்த ராகுல் Gandhi yes Indian economy is dead economy அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதுவும் பார்லிமெண்ட் வாசல்ல நின்னு இப்படி பேசியிருக்காரு. இவங்களா பரப்பக்கூடிய அவதூறுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பாஜகவிற்கு எதிராக அரசியல் பண்றோம்னு சொல்லி இவங்க இந்த நாட்டிற்கு எதிராக தான் தொடர்ந்து அரசியல் பண்றாங்க. தொடர்ந்து இவங்களுடைய இது மாதிரியான கருத்துக்களுக்கு, இவங்களுடைய அவதூறுகளுக்கு நம்முடைய பாரதிய மக்கள் தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க.
ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப டிஃப்ரெண்டா சைலண்டா செருப்பாலே அடிச்சிருக்காங்க. மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா நம்ம நாட்டுல ஏகப்பட்ட சீர்திருத்தங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, நிறைய சந்தைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்முடைய பாரதம் பொருளாதாரத்துல உச்சக்கட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த தீபாவளி திருநாள்ல நம்முடைய பாரத மக்கள் செய்த சாதனை இருக்கு இல்லையா, அது சாதாரணமான சாதனை கிடையாது. மேட் இன் இந்தியா கூட்ஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய விற்பனை மட்டும் கிட்டத்தட்ட ஆறு ட்ரில்லியன் ஆறு ட்ரில்லியன் இந்தியாவிலேயே முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்ட பொருட்களுடைய விற்பனை இந்த அளவு இருக்கு. அதுவும் இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல எல்லாம் கிடையாது மக்களே, இந்த தீபாவளி பண்டிகை நாள்ல மட்டும் சிஏஐடின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதாவது அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு. அவங்க வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த தீபாவளி திருநாள்ல மட்டும் நம்முடைய பாரத மக்கள் ஆறு ட்ரில்லியன் ஆறு ட்ரில்லியனுக்கு பிசினஸ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவான நம்பர்ஸ் சொல்றேன். பொருட்களுடைய விற்பனை மட்டும் கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி நான்கு ட்ரில்லியன், ஓகேங்களா, ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன். அப்புறம் அதர் சர்வீசஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பாத்தீங்கன்னா அறுபத்தைந்தாயிரம் கோடி அறுபத்தைந்தாயிரம் கோடி பிசினஸ் ஆயிருக்கு. எல்லாத்தையுமே சேர்த்து தான் ஆறு ட்ரில்லியன் பிசினஸ்னு சொல்றேன். இந்த பிசினஸ் இருக்கு இல்லையா, இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தீபாவளி திருநாள்ல நடந்த பிசினஸை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகம். ஆறு ட்ரில்லியன் அப்படின்ற ஒரு நம்பரை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா ஆறு ட்ரில்லியன் அப்படின்னா அறுபத்தி எட்டு பில்லியன் அறுபத்தெட்டு பில்லியன் அறுபத்தெட்டு பில்லியன் அப்படிங்கிறது கோவானுடைய ஜிஎஸ்டிபியை விட நாலு மடங்கு அதிகம். அது கூடவே ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஜிஎஸ்டிபியை சேர்த்துக்கோங்க, அவ்வளோ பெரிய அமௌண்ட் அது. அம்புட்டு பெரிய அமௌண்ட்டை நம்முடைய பாரத மக்கள் இந்த தீபாவளி திருநாள்ல மட்டும் அச்சீவ் பண்ணிருக்காங்க. சமீபத்திய பண்டிகைகள்ல நம்முடைய பாரத மக்கள் செலவு பண்ணதுலயே இதுதான் அதிகம், உச்சபட்சம். அண்டு இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் முடியல, இன்னமும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த இடத்துல நாம சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்தே ஆகணும். அது எப்படி மக்கள் இவ்வளவு பிசினஸ் பண்ணிருக்காங்க, இவ்வளவு பொருட்களை வித்திருக்காங்க, அவ்வளவு பொருட்களை எப்படி இந்த மக்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பத்திலாம் கண்டிப்பா நாம பார்த்தே ஆகணும். அதுக்கு பின்னாடி பாஜகவுடைய கொள்கைகள், அந்த நிர்வாக கொள்கைகள், நிதி கொள்கைகள், இது மாதிரியான விஷயங்களா இருக்கு இல்லையா, இதை பற்றி நாம கொஞ்சம் தெளிவா பார்த்தே ஆகணும். நம்ம நாட்டுல டிமாண்ட் மற்றும் கன்சம்ஷன் அதிகமா இருக்கு. இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதனால நம்ம நாட்டுல டிமாண்ட் அதிகமா இருக்கு, அதன் மூலியமா கன்சம்ஷனும் அதிகமா இருக்கு. அண்ட் நம்ம நாட்டுல இன்ஃபிளேஷன் மேனேஜ்மெண்ட் பக்காவா இருக்கு. நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஸ்கெட்ச் போட்டு வேலை பாக்குறாங்க, அதனால எல்லா வேலைகளுமே டாப் லெவல்ல இருக்கு. தேர்ட் ஒன், ஸ்வதேசி மூவ்மெண்ட். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து இந்த ஸ்வதேசி பத்தி பேசிட்டே இருக்காரு. உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தணும், உள்நாட்டு உற்பத்தியாளர்களை நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறதுனால மேட் இன் இந்தியா கூட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதோடைய பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்கு. நான்காவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதுதான் திறமையான நிர்வாகம். அதிக வருமானத்திற்கான ஏகப்பட்ட திட்டங்களை நம்முடைய மத்திய பாஜக அரசு வகுத்திருக்காங்க. அது மாதிரியான திட்டங்கள் வெறும் பேச்சளவுல மட்டும் இல்லாம அந்த திட்டங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம மக்களை ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய வேலை பார்த்திருக்காங்க. அது மக்கள் இடத்துல ரீச்சும் ஆயிருக்கு. இது மாதிரியான பல காரணங்களால தான் நாம இப்போ இந்த நிலைக்கு வந்திருக்கோம். எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நாம வளர்றோம், நம்முடைய நாடு வளருது, பாரத பிரதமர் மோடியின் தலைமையில நம்முடைய பாரத தேசம் வளருது அப்படிங்கிறத நம்ம மக்கள் நம்புறாங்க. எவன் எப்பேற்பட்ட பைத்தியக்காரத்தனமான கருத்துக்கள் சொன்னாலும் அவனுங்க சொல்றதெல்லாம் இந்த மக்கள் காதுல வாங்குறதே கிடையாது. நீ யாருன்னு எனக்கு தெரியும், உன் பரம்பரை எப்பேற்பட்ட பரம்பரைன்றது தெரியும், நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கீங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சோ நீங்க என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் நாங்க கேட்கறதா இல்ல. பாரத பிரதமர் மேல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவர் தலைவரின் கீழே தான் நாங்க இந்த அளவு வளர்றோம் அப்படிங்கிறத மக்கள் நம்புறாங்க. அதனாலதான் யார் என்ன சொன்னாலும் எப்பேற்பட்ட அவதூறுகளை பரப்புனாலும் இந்த மக்கள் அவங்களெல்லாம் நம்பவே மாட்டேன்றாங்க. அண்ட் இந்த இடத்துல நாம கண்டிப்பா இந்த சர்வதேச அரசியலை குறித்தும் பேசணும். பல நாடுகள்ல ஏகப்பட்ட போர்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு நடுவுல நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், நீ இவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், நீ அவன்கிட்ட எதுவும் வாங்கக்கூடாது, என்கிட்ட தான் நீ வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட ப்ரெஷர். கூடவே ட்ரம்ப்பினுடைய இந்த டேரிஃப் வரிகள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா பயங்கரமா போயிட்டே இருக்கு. எப்பேற்பட்ட அழுத்தங்கள் கொடுத்தாலும் அவ்வளவு பிரஷர்கள் கொடுத்தாலும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் போடா லவுடுன்னு சொல்லி அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்நேரம் காங்கிரஸ் இருந்திருக்கணும். இது மாதிரியான பிரஷர்கள் அமெரிக்காக்காரன் போட்டிருந்தா இந்நேரத்துக்கு காங்கிரஸ்காரங்க அமெரிக்காக்காரன் காலை பிடிச்சி கெஞ்சிருப்பாங்க, கதறி இருப்பாங்க. இப்ப இந்த ஸ்ரீலங்கால, பங்களாதேஷ்ல, பாகிஸ்தான்ல, நேபாள்ல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, அது மாதிரியான விஷயங்கள் நம்ம நாட்டுல நடந்திருக்கும். ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சி இப்போ இருந்ததுன்னா இது மாதிரியான நிலைமை தான் நாம சந்திச்சிருப்போம். சர்வதேச அளவுல பல உலக நாடுகள் நம்ம பாரத தேசத்திற்கு எதிராக பிரதமர் மோடி மீது அவ்வளவு பிரஷர்கள் போட்டாலும் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம, அவனுங்க பேசுறதெல்லாம் சட்டையே பண்ணாம நம்ம நாட்டினுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தணும் அப்படிங்கறதுல மட்டும்தான் கவனம் செலுத்தி நம்முடைய பாரத பிரதமர் உழைச்சிட்டு இருக்காரு. இது மாதிரியான காலகட்டங்களை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி இந்த பிசினஸ் பண்றவங்களுடைய வாழ்வாதாரம் பயங்கரமா அடிபடும். அந்த பிசினஸே டோட்டலா கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்முடைய பாரத பிரதமர் என்ன பண்ணிருக்காரு, இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே உள்நாட்டு உற்பத்தியை நாம அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் அதுல போக்கஸ்டா இறங்கி வேலை பார்த்திருக்காரு. ட்ரம்ப் மாமா போட்ட அந்த டேரிஃப்லாம் இருக்கு இல்லையா, அவருடைய அந்த வரி உயர்வுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் உலக நாடுகள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. குளோபல் சப்ளை செயினே பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஒரு விஷயத்த அழகா யூஸ் பண்ணிக்கிட்டு நம்முடைய பாரத பிரதமர் என்ன பண்ணிருக்காரு, நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை அதிகப்படுத்தி இருக்காரு. நம்ம நாட்டிற்கு என்ன மாதிரியான ரிஃபார்ம்ஸை கொண்டு வரணும், அதை எப்படி படிப்படியா நம்ம நாட்டு மக்கள் மீது இம்போஸ் பண்ணணும், இது மாதிரியான விஷயங்கள் நம்ம ரிஃபார்ம் பண்றோம்னா அது எப்படி மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாம பாத்துக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப நாட்களாக ஆற அமர்ந்து உட்கார்ந்து ஸ்கெட்ச் போட்டு இம்புட்டு பெரிய சம்பவத்தை இவர் பண்ணியிருக்காரு. ரிஃபார்ம்ஸ் மாதிரியான விஷயங்கள் நம்ம கொண்டு வரும்பொழுது ரெண்டு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். அதுல கூர்ந்து கவனிச்சு வேலை பார்க்கணும். கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் ஒட்டுமொத்த நாடும் கொலாப்ஸ் ஆயிடும்.
ரிஃபார்ம்ஸை சீக்கிரமா கொண்டு வந்தா நாட்டு மக்கள் பயங்கரமா அடிபடுவாங்க. என்ன பண்றது, என்ன செய்யறது, அவங்க என்ன சொல்ல வராங்க, நாம எப்படி இந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாம மக்கள் தப்பு பண்ணி அதன் மூலியமா ஏகப்பட்ட நஷ்டங்கள் அடைவாங்க. அதே மாதிரி ரிஃபார்ம்ஸை லேட்டா கொண்டு வந்தாலும் அதுலயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதுலயும் மக்கள் கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ நாம ரிஃபார்ம்ஸ் மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது, கொண்டு வரும் பொழுது எல்லா பக்கத்துல இருந்து யோசிக்கணும். அங்கிருந்து யோசிக்கணும், இங்கிருந்து யோசிக்கணும், மக்கள் இடத்துல இருந்து யோசிக்கணும். ஸோ எல்லா பக்கத்துல இருந்து யோசிச்சுட்டு தான் நாம அந்த ஒரு விஷயத்த பண்ணணும். அந்த விஷயத்துல அந்த ஒரு புள்ளியில நம்முடைய பாரத பிரதமர் கிங், உண்மையாலே கிங்கு மனுஷன் பாருங்க, எல்லா பக்கமும் யோசிச்சு படிப்படியா வேலை பார்த்து இப்போ இவ்வளோ பெரிய சாதனையா பண்ணியிருக்காரு. வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க வருமான வரி கட்ட தேவையில்லை அப்படின்ற மாதிரி நம்முடைய மத்திய பாஜக அரசு சொல்லியிருந்தாங்க. இதன் மூலியமாக நம்முடைய பாரத தேசத்துல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் வருமான வரி கட்ட வேண்டிய அவசியமே இல்லை, அந்த ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. சோ அந்த மக்கள் சம்பாதிக்கிற பணமானது அவங்களுடைய பாக்கெட்லயே தான் இருக்கு. ஜிஎஸ்டி ரேட் கட்டிங்கால ஏகப்பட்ட யோசிக்கவே முடியாத மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. கார்பரேட் வரியை குறைச்சதுனால உலக நாடுகள், பல உலக நாடுகள் இப்ப நம்ம நாட்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்காக வராங்க. அவங்க வருவதன் மூலியமாக இங்க வேலை வாய்ப்புகள் அதிகமாகுது. ஒரு சில தற்கொலைகள் இங்க பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, கார்பரேட்டுக்கு பாருங்க வரியை கம்மி பண்ணிருக்காங்க, கார்பரேட்டுக்கு எப்படி வரியை கம்மி பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கான பதில் தான் இது. இன்ஃபிளேஷன், அதாவது பணவீக்கம் இருக்கு இல்லையா, இது எப்பவுமே நம்ம நாட்டுல மிகப்பெரிய தலைவலியா தான் இருக்கும், பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ பிரச்சனைகள், தினம் தானே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். ஆனா இது மாதிரியான விஷயங்களை நம்முடைய மத்திய பாஜக அரசு செம்மையா ஹேண்டில் பண்றாங்க. அதனால இப்போ வரைக்கும் பெரிய அளவுல பிரச்சனைகள் ஏற்படவே இல்லை. ரீட்டைல் இன்ஃபிளேஷன் காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருந்துச்சு. பட் இப்போ அது இல்லவே இல்லை. ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜ்ல தான் இப்போ அந்த இன்ஃபிளேஷனே இருக்கு. நம்ம நாட்டுல புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் அப்படின்ற மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க சமீபத்துல இந்தியால இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய இன்ஃபிளேஷன் டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதையும் அப்படியே கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த டேட்டா இப்பதான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த லாஸ்ட் செப்டம்பர்ல தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டேட்டாவை பார்க்கும்போது உங்களால ஒரு விஷயத்தை ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். பாஜக மற்றும் பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல இன்ஃபிளேஷன் அப்படின்றது ரொம்ப சீரா இருக்கு, பெரிய அளவுல பிரச்சனை இல்லாம தான் இருக்கு. ஆனா இந்த காங்கிரஸ் ஆள்கிற மாநிலங்கள், கம்யூனிஸ்ட் ஆள்கிற மாநிலம், திமுக ஆள்கிற இந்த மாநிலம், அதுக்கப்புறம் இந்த டிஎம்சி, ஆம் ஆத்மி இவங்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல பாருங்களேன் எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குன்றத பாருங்க. அவங்க தொடர்ந்து அடிமேல அடி வாங்கிட்டே இருக்காங்க. Congress, communist, T M C, D M K, Aam Aadmi இவங்கள மாதிரியான கட்சிகள் ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல அங்களுடைய மக்கள் எப்பேற்பட்ட துன்பங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்க.
அங்க வரி உயர்வு அதிகமா இருக்கு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை அதிகமா இருக்கு. இங்க நம்ம தமிழக மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கே நல்லாவே தெரியும். இங்க தமிழக மக்கள் இப்பேற்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்களோ அதே மாதிரியான துன்பங்களை தான் அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆட்சி நடக்கூடிய மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களும் அனுபவிக்கிறாங்க. சோ இந்த டேட்டாவை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாவே புரிஞ்சிருக்கும். பாஜகவினுடைய ஆட்சி தான் நல்லாட்சி, மற்றவருடைய ஆட்சி நாட்டை நாசமாக்கக்கூடிய ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இந்த நவராத்திரி, தசரா, தீபாவளி இந்த காலகட்டங்களை பாத்தீங்கன்னா மக்கள் நகைகள் அதிகமா வாங்கியிருக்காங்க, எலக்ட்ரானிக் கூட்ஸ் அதிகமா வாங்கியிருக்காங்க, ட்ரெஸ், ஃபுட் ப்ராடக்ட்ஸ், ஹோம் டெக்கர்னு பல பொருட்கள் பயங்கரமா சேல்ஸ் ஆயிருக்கு. மக்கள் அதை வாங்கியிருக்காங்க, மக்கள் அதை வித்திருக்காங்க. இங்க கஸ்டமர்ஸும் சரி கன்சியூமர்ஸும் சரி ரெண்டு பேருமே இந்தியர்கள் தான். முன்னமே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆறு ட்ரில்லியனுக்கு இங்க பிசினஸ் நடந்திருக்குன்னு. அந்த ஆறு ட்ரில்லியன் அப்படிங்கிறது எங்கேயும் போல, எல்லாமே நம்ம நாட்டிலே தான் நடந்திருக்கு. நீங்க உலக நாடுகளுடைய நிலைமையை கொஞ்சம் பாருங்களேன். பல நாடுகள் போரினால பயங்கரமா கஷ்டப்படுறாங்க, பொருளாதார தடையின் காரணமாக பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. அண்ட் ஆல்சோ சின்ன சின்ன விஷயங்கள் பண்றதுக்கும் அவங்களால முடியல, பயங்கரமா தடுமாறுறாங்க. ஆனா நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல பாரத பிரதமர் மோடியின் தலைமையில நம்முடைய நாடு ராக்கெட் வேகத்துல பயங்கரமா வளருது. கடைசியா நம்முடைய பப்புஜிக்கு ஒரு பூசியை போட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். டெட் எக்கனாமி டெட் எக்கனாமின்னு கத்திட்டு இருந்த நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இப்ப என்ன சொல்ல போறாரு? அந்த வாய் இப்போ என்ன சொல்ல போகுது? நம்ம நாட்டினுடைய ஜிஎஸ்டி ஃபர்ஸ்ட் குவார்டர் பினான்சியல் இயர்ல செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. ட்ரம்ப் சொன்ன கருத்துக்கு ஆமாசாமி போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருந்த ராகுல் காந்தி அவர்கள் இதெல்லாம் பாக்குறாரா இல்லையா? இந்தியாவுடைய வளர்ச்சி குறித்து அவர் ஏதாச்சும் படிக்கிறாரா இல்லையா? உலக நாடுகளே ஒத்துக்கிறாங்க, பல சர்வதேச அமைப்புகளே ஒத்துக்கிறாங்க இந்தியாவுடைய பொருளாதாரம் சீரா இருக்குன்னு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மாதிரியான தேச விரோதிகள் என்ன பண்றாங்க? இந்த நாட்டை நாசமாக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த நாட்டை குறித்தான அவதூறுகள் பரப்பணும் அப்படிங்கிறதுக்காகவும் மட்டும்தான் அவங்களுடைய கவனத்தை செலுத்துறாங்க. ஸ்வதேசி மூமெண்ட் அப்படின்றத பத்தி வெறும் வாயில மட்டும் பேசாம செயல்ல இறங்கி காமிச்சிருக்காரு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். அதனாலதான் இப்பேற்பட்ட மாற்றத்தை நாம பார்த்திருக்கோம். இதே ஸ்வதேசி மூமெண்ட்டை பேசினவங்க தான் இந்த காங்கிரஸ்காரங்களும். பட் அவங்க வெறும் பேசினாங்க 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 பேசிக்கிட்டே தான் இருந்தாங்களே ஒழிய அவங்க செயல்ல இறங்கவே இல்லை. சுவதேசி மூமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுனது மட்டும் இல்லாம களத்துல இறங்கி வேலை பார்த்திருக்காரு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய தலைமையில நாம இப்பேற்பட்ட வளர்ச்சியை சந்திச்சிருக்கோம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது தேச விரோத கருத்துக்கள் மட்டுமே பேசக்கூடிய ராகுல் காந்தி மாதிரியான ஆட்களுக்கு இதெல்லாம் தாங்கிக்க முடியாது தானே, வயிறு எரிய தானே செய்யும். அதனாலதான் அவதூறுகளா பரப்பிட்டு இருக்காங்க. இந்த வடகோஷ்டிகள் வேற என்னங்க பண்ணுவாங்க? அவங்களால பார்த்து சகிச்சிக்க முடியுமா? இதெல்லாம் அவங்களால தாங்கிக்க முடியுமா? பாரத மக்களுக்கு பாரத பிரதமர் மோடி மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. நம்முடைய பாரத தேசம் சொந்த முயற்சியால முன்னேறிட்டு இருக்கு. அதனால மட்டும்தான் பாரதம் இவ்வளோ வேகமா பொருளாதாரத்துல வளர்ச்சியை கண்டு இருக்கு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.